ஐம்பது வயசுல கால புத்தா எழுப்பிவிட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா விஜய் யாரோட பி டீம் நாடக யாரு பண்றாங்க பிஜேபி பண்ணதா விஜய் பண்றாரா இருந்தாலும் நீங்க பண்ற இந்த அரசியல் விளையாட்டு நமக்கு செட் ஆக நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து போரி சாப்பிடுவான் அவங்க கிட்ட போய் சொல்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது நியாயமா பேசணுமா இல்லையா தமிழக உறுதியற்றிகழை நடவடிக்கையை பார்த்த பிறகு முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த குசி ஆனந்த உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையில கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் கேர் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்கிறதுக்கு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான